அன்பான வணக்கம். நான் மாநித்திய மகாவீரியானந்தா பிடதி ஆதீனத்திலிருந்து பேசுகிறேன். nithyananda பீடம் பெங்களூரு ஆதீனத்திலிருந்து பேசுகிறேன். நேற்றைய சத்சங்கத்தில் சுவாமி பரமஹம்ச nithyananda மிக அருமையான, தினந்தோறும் மிக அருமையான கருத்துக்களை எங்களுக்கு விளக்கி சொல்வார். நேற்று வந்து கற்புடைமையோட சிறப்பு பற்றி சொன்னார். சாவித்திரி அம்மா வந்து மற்றவங்கள்லாம் சதாசிவனை நினச்சி தான் வந்து எந்த சக்தியுமே வெளிப்படுத்த முடிஞ்சது. ஆனால் அந்த கற்புடை சாவித்திரி வந்து நேரடியாக வந்து சூரியனை உதிக்காத அப்படின்னு சொன்னாங்க, உதிக்கலை. ஸோ அவ்வளவு சக்தி வாய்ந்தது அந்த கற்புடைமை அப்படின்னு அதை பற்றி சொன்னார். ப்ளஸ் வந்து இன்னொன்று என்ன சொன்னார்னா, நாங்கள் எங்களுக்கு சக்திகள்லாம் வழங்கப்பட்டு நாங்கள் அந்த ஒன்னஸ்க்கு சதாசிவ நிலை என்னதுன்னா ஒருமைத்தன்மை. அந்த ஒருமைத்தன்மைக்கு ஒன்னஸ்க்கு போய் அப்படியே சதாசிவனை நினைத்து அந்த சதாசிவத்துவத்தை ரேடியேட் பண்ணுறது. அந்த நிலையை வந்து அந்த நிலையில இருந்து நம்ம வந்து சங்கல்பம், நம்மளுக்கு என்ன சக்தி வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து அந்த சங்கல்பமாக வைக்கணும். வச்சு அந்த சக்தி உடனே வெளிப்பட்டுருச்சுன்னா, கிடைச்சிருச்சு, நடந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். நடக்கலைன்னா என்ன பண்ணுறோம், பக்தர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஓ நம்மளுக்கு வந்து அந்த சக்தி இல்லை, நம்மகிட்ட ஏதோ குறை இருக்குது அப்படின்னு சொல்லி பவர்லெஸ் ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க, டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க, மன அழுத்தத்துக்கு போயிடுறாங்க. ஒருவேளை இந்த அறிவியலே தப்போ அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு ரொம்ப மோசமான மன அழுத்தத்துக்கு கூட போயிடுறாங்க. இது எல்லாமே தவறு. என்ன செய்ய சொல்கிறான்னா சாமி, அது வந்து அது உடனே நீங்கள் சங்கல்பம் வச்சது உடனே அந்த சக்தி வெளிப்படுத்த நடக்கலை, அந்த விஷயம் நடக்கலை அப்படின்னா நீங்கள் சக்தி குறைபாடான நிலையிலிருந்து அதை அந்த சங்கல்பத்தை செஞ்சுருக்கீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது மன அழுத்தம், பவர்லெஸ் ஸ்டேட், பவர் சக்தியற்ற நிலைமைக்கு போகக்கூடாது. உங்களோட நீங்கள் செய்ய வேண்டியது சக்தி குறைந்த நிலையிலிருந்து சக்தி நிறைந்த நிலைக்கு உங்களை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சாமி சொன்னார். ஆமாம், அதுதான் கரெக்டு. அதை நான் உணர்ந்தேன். அவர் சொல்லும் போது அது 100க்கு 100 உண்மை. ஸோ யாருமே வந்து நம்மளுக்கு நினச்சது நடக்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம மனக்குழப்பத்துக்கு ஆளாகக்கூடாது. சாமியை நினச்சி அந்த மகா வாக்கியத்தை சொல்லி ஒருமைத்தன்மைக்கு போய் நம்ம சங்கல்பம் வைக்கிற எல்லாமே நடக்கும். அந்த நடக்கிற வரையும் மன உறுதியோட, மலை போன்ற மன உறுதியோட கான்சியஸ் ஸ்டெபிலிட்டி, அதாவது அந்த விழிப்புணர்ச்சி நிலை, ஸ்திரமான விழிப்புணர்ச்சி நிலை, இது ரெண்டையும் பயன்படுத்தி அதை அந்த சக்தி நிறைந்த நிலைமைக்கு நம்மளை கொண்டு போய் அந்த சங்கல்பத்தை நடந்துரும் இருந்தோம்னா, அந்த மன உறுதியோடையும் ஸ்திரமான விழிப்புணர்ச்சி நிலையிலையும் இருந்தோம்னா அதுதான் சக்தி நிறைந்த நிலை. அந்த நிலையில இருந்தோம்னா அந்த சங்கல்பம் நடந்துரும் அப்படின்னு சாமி சொன்னார். ஸோ நீங்களும் அதை வந்து சாமியோட சத்தங்கள்லாம் கேளுங்க. Inner awakeningலாம் வந்து அட்டன் பண்ணுங்க. நீங்களும் இந்த சக்திகளையெல்லாம் வாங்கி நீங்களும் சக்திகளையெல்லாம் வெளிப்படுத்தி வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேறணும், மென்மேலும் உயர்வடையணும், ஆனந்தமாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.